ஹஜ் பயணிகள் பயணித்த சவுதி ஏர்லைன்ஸ் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறங்கும் போது தீப்பொறி எரிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத் அருகே ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் vijay ரூபானி உள்ளிட்ட 241 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து நாட்டையே உலுக்கியது. இதனால் விமானத்தில் பயணிப்பவர்கள் அதிர்ச்சியிலும் பயத்திலும் உள்ள நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் உள்ள சௌத்ரி சரண் சிங் சர்வதேச விமான நிலையத்தில் இன்று அதிகாலை 6:30 மணி அளவில் சவுதியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான SV3112 விமானம் தரையிறங்கியது. ஜெட்டா விமான நிலையத்தில் இருந்து நேற்று இரவு 10:45 மணிக்கு விமானம் புறப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் சுமார் 250 ஹஜ் பயணிகள் பயணித்துள்ளனர். இந்த விமானம் இன்று லக்னோ விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. அப்போது இடது பக்க சக்கரம் தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதையடுத்து விமானத்தை உடனடியாக விமானி நிறுத்தியுள்ளார். மேலும் இதுகுறித்து விமான நிலைய அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்துள்ளார். இதைத் தொடர்ந்து விமானத்தில் இருந்த 250 ஹஜ் பயணிகள் அனைவரும் பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். சவுதி அரேபியாவின் ஜெட்டாவிலிருந்து ஹஜ் யாத்திரிகளை ஏற்றிக்கொண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவிற்கு விமானம் வந்தது. விமானம் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. தரையிறங்கும் போது விமானத்தின் சக்கரங்களில் ஒன்றிலிருந்து புகை மற்றும் தீப்பொறிகள் வந்ததாக சொல்லப்படுகிறது. விமான நிலைய அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு நிலைமையை உடனடியாக சரி செய்ததால் பயணிகள் உயிர் காப்பாற்றப்பட்டது. விமானங்களில் அடுத்தடுத்து நடைபெறும் இந்த சம்பவங்கள் பயணிகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளது.